வணக்கம். செல்வ கணபதியின் அருளால் விருச்சிக ராசி நேயர்கள் நினைப்பது நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும். இன்றைய கிரகநிலைகள்: குரோதி வருடம் ஆடி மாதம் 25ஆம் தேதி. இது இந்த மாதம் கடக மாசம், அமிர்த யோகம், சித்திரை நட்சத்திரம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் கன்னிராசியில் பிறப்பார்கள். மகர ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் மகர ராசி நேயர்கள் இருந்தால் மிக கவனமாக பொறுமையாக இருப்பது நல்லது. அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அவர்கள் கோவப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் இறங்கி வந்து அவர்கள் சாந்தம் ஆவதற்கு உங்களுடைய முகபாவங்கள், உங்களுடைய செயல்பாடுகள் அவ்வாறு இருந்தால் நன்மையே. நீங்களும் கோவப்பட்டீங்கன்னா சண்டை சச்சரவு, பிரிவு போன்றவை ஏற்படும். மகர ராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் உடனே கவனிக்கவும். விசாகம் நட்சத்திரம் குருதசையில் பிறந்திருப்பார்கள். அனுசம் நட்சத்திரம் சனி தசையில் பிறந்திருப்பார்கள். கேட்டை நட்சத்திரம் புதன் தசையில் பிறந்திருப்பார்கள். விருச்சிக ராசி நேயர்கள், நீங்கள் பிறந்த ஒவ்வொரு திசைக்கு ஏற்றாற்போல்தான் உங்கள் வாழ்க்கை அமையும். இப்பொழுது நீங்கள் பிறக்கும் பொழுது விசாகமாக இருந்தால் குரு தசை, இப்பொழுது எந்த திசை நடக்கிறது என்பதை பார்ப்போம். எந்த வயதில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கவனித்து இந்த நாளில் எந்த தசை நடக்கிறது என்பதை பார்த்து அதற்குண்டான தெய்வங்களை வழிபடுவதுதான் தோஷ நிவர்த்தி ஆகும். தற்போது கிரக நிலைகள்: சுகஸ்தானத்தில் சனி பகவான், அர்த்தாஷ்டமத்து சனி மெல்ல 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 தன் செயல்பாட்டை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது தோஷங்கள் விலகும், பிரச்சனைகள் விலகும். பிரச்சனைகள் உங்களை தாக்க காத்து கொண்டிருக்கிறது என்றால் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபமும் மகாவிஷ்ணு பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக வரக்கூடிய கெடுதல்கள் முன்கூட்டாக தவிர்க்கலாம்.
பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு. பிள்ளைகள் சம்பந்தமாக தாய் தந்தையர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். பிள்ளைகள் வாழ்க்கையில் திருமணம் நடக்கவில்லை, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களை பற்றி யோசனை, அல்லது வேலைக்கு சரியாக போக மாட்டான் பையன், என் பிள்ளைக்கு என்னுடைய குழந்தைகளுக்கு படிப்பு வரவில்லை, ஒரு சிலர் என்னுடைய பிள்ளைகள் உடல்நலம் சரியில்லாமல் இருக்காங்க, இப்படி பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் நீங்க ஒரே நேரத்தில் குரு பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது இந்த தோஷங்கள் விலக பிள்ளைகள் நலமாக இருக்க வேண்டிக் கொள்ளவும். அடுத்து ஏழாம் இடத்தில் குரு செவ்வாய். ஒருபுறம் சனி பகவான் தன்னுடைய தடங்கல்களை, சில தடங்கல்களை, சில கெடுதல்களை, சில நிம்மதி இழப்புகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளிக்கக்கூடிய வகையில் குருவும் செவ்வாயும் உங்கள் ராசிக்கு அதிபதி, ஆறாம் வீட்டிற்கு அதிபதி, தனாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியின் மீது சுப பார்வை, செவ்வாயும் ஏழாம் சப்தம பார்வையாக உங்கள் ராசியின் மீது வீடு கட்டலாம். வீடு கட்டும் நிலையில் இருப்பவர்களுக்கு வீடு கட்டலாம். உணவு சம்பந்தமான தொழில் துவங்கலாம். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைக்கலாம். சின்ன சின்ன ஹோட்டல், சின்ன சின்ன, அதாவது நஷ்டமாகாத வகையில் எந்த தொழில் செய்தாலும் அதை இப்பொழுது செய்யலாம். பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவார்கள். விருச்சிக ராசினர்களுக்கு பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவார்கள். கணவன் மனைவி உறவில் ஒரு மிக டீப்பான ஒரு அன்பு இணக்கமாக இருக்கும். வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலைவாய்ப்பு தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். கடன் அதிகமாக இருப்பவர்களுக்கு கடன் சுமை விலக என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ அந்த முயற்சிகள் மூளையில் வந்து நிற்கும். அந்த செயல்பாடுகள் மூலமாக மெல்ல மெல்ல உங்கள் கடன்களை குறைத்து ப்ளஸில் நீங்கள் பேங்க்கில் உங்களுக்கு அமௌண்ட்டு டெபாசிட் இருக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி வளரக்கூடிய கிரகமைப்புகள் குருவும் செவ்வாயும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள், வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். என் தம்பி மோசம் செய்து விட்டான், என் அண்ணன் மோசம் செய்து விட்டான், என் அக்காள் மோசம் செய்து விட்டாள், அப்படி அந்த ஒரு சூழல் இருந்தால் அவையெல்லாம் இந்த பிரச்சனைகள் குருவையும் செவ்வாய் பகவானையும் வழிபடுவதன் மூலமாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் அந்த இரு கிரகங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, இந்த இரு கிரகங்கள் ஒன்றாக காட்சி அளிக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது தோஷ நிவர்த்தி ஆகும்.
அடுத்து 9ஆம் இடத்தில் சூரிய பகவான். தந்தையால் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தை மூலமாக சில சொத்துக்கள், தனவரவுகள், பாக பிரிவினைகள் அல்லது நீங்கள் ஏதாவது முதலீடு கேட்டிருந்தீங்கன்னா அந்த முதலீடு கொடுக்கக்கூடிய நேரம் இது உங்களுக்கு சாதகமாக உள்ளது. குரு எந்த அதாவது எந்த தீய சக்தியும் அளிக்கக்கூடிய ஒரே தெய்வம் குரு பகவான். நீங்கள் எந்த மனநிலையில் இருக்கீங்களோ, கடன் அதிகமாக இருக்குது, கடன் என்னால் கொடுக்க முடியல, இல்லை உடல் உபாதைகள், நோய்கள் இருக்குது, எனக்கு வயிற்று வலி இருக்குது, தீராத வயிற்று வலி இருக்குது, தலைவலி இருக்குது, கண் பார்வை சரியாக தெரியவில்லை, கால்கள் சரியாக நடக்க முடியவில்லை, நரம்புகள் இழுக்கிறது என்று பல விதத்தில் இருக்கலாம். இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்க, கணவன் மனைவி பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தீபம் ஏற்றி வழிபடுவது, அந்த சக்தியை நீங்கள் கேட்டு பெறலாம். சும்மா தீபம் ஏற்றினா மட்டும் போதாது. நான் உங்ககிட்ட சரணடைஞ்சிருக்கிறேன், எனக்கு வந்து நல்லதை செய், எனக்கு வந்து இவ்வளோ சிக்கல்கள் என் முதுகில் என் சுமையாக இருக்குது, அந்த சுமையெல்லாம் நான் எனக்கு நீக்கணும், நான் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு அந்த சக்தியை கொடு. எதிராளிகள் என்னை தேவையில்லாமல் மனக்குழப்பம், அதாவது மனநலம் பாதித்தவர்கள் என்னை துன்புறுத்துகிறார்கள், ஏதாவது என்னை குறை சொல்லி கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் மனமாறி அவர்கள் திருந்தி வேறு இடம் செல்ல வேண்டும், எனக்கு நிம்மதியை கொடு இறைவா என்று குரு பகவானை வழிபட்டால் அந்த சக்தி உடம்பில் இறங்கி அவற்றையெல்லாம் எதிர்ப்புகளை எல்லாம் தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு உருவாகும். சில பேர்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை அமையவில்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டிருப்பார்கள். Life didn't go as expected. எனக்கு வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை அமையலை. நான் ஒரு பொண்ணை விரும்பினேன், அவங்களே பார்த்து பேசி முடிக்கிற அளவுக்கு வந்து நின்று போயிடுச்சு. அதுக்கப்புறமா வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணோம். எங்கள் வாழ்க்கையில் கொஞ்ச காலம் நல்லா இருந்தது, அதுக்கப்புறமா பாதிப்பு வந்துடுச்சு. காரணம், உங்கள் ஜாதகத்தில் நாகதோஷம் செவ்வாய் தோஷம் என்றால் இது போன்றெல்லாம் அமையும். சில பேர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்த என் நம்பி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்த அவங்க ஏமாற்றிட்டான், முதுகில் குத்திட்டான். நான் அந்த பணம் வந்ததுன்னா என் லைஃப்பை அப்படியே ஒளிமயமாக எதிர்பார்த்த ஒரு லக்ஸரியான ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு இருப்பேன், அதில் மண்ணள்ளி போட்டாங்க அப்படின்ட்டு பல பேர்களுக்கு பலவிதமான ஏமாற்றங்கள் இருக்கும். அந்த ஏமாற்றங்கள் எல்லாம் சரி செய்யக்கூடிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர், யோக லட்சுமி நரசிம்மர். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் தம் நமாமியகம். இந்த ஸ்லோகம் சொல்லி லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது, மனம் திருந்தி பணம் வாங்கியவர்கள் திரும்பி கொடுப்பார்கள், கடன் விலகக்கூடிய சூழல் உதவும்.
இருக்கிற வாழ்க்கையை எதிர்பார்த்த வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளலாம். எதிர்பார்த்த வாழ்க்கை கை நழுவி போய் எதிர்பார்க்காத வாழ்க்கை அமைந்து நீங்கள் வணங்கும் தெய்வத்தின் அருளால் எதிர்பார்த்த வாழ்க்கையாக இருக்கும் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். விருச்சிகராசினியர்கள் நறுக்கென்று பேசுவீர்கள், மனதில் பட்டதை பட்டென்று பேசுவீர்கள். அது பலருக்கு பலர் மனம் நோகும். என்ன இப்படி பேசிட்டாங்களே அப்படின்ற மாதிரி மனசு நோகும். இருந்தாலும் அந்த மனசு நோகிற அளவுக்கு நீங்கள் சரியாக தான் பேசியிருப்பீங்க. அது அவங்களுக்கு பாதகமாக குத்தும், தேள் போல் கொட்டியதாக அவர்கள் நினைப்பார்கள். அதை கொஞ்சம் நிதானமாக வச்சுங்க. விருச்சிக ராசினியர்கள் பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்களும் தான் பேசக்கூடிய வார்த்தையில்தான் தன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், தன் மனைவியிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நாம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், நம்மை நம்பி வந்தவர் அவருக்கு மரியாதை மதிப்பு கொடுக்க வேண்டும். கணவன் வாழ்நாள் முழுவதும் நம்மை காப்பாற்றக்கூடிய, நமக்கு பாதுகாவலனாக இருக்கக்கூடியவர், அவருக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். தனக்கு பிறந்த பிள்ளைகளை அழகாக அழகிய சொற்களால் ஒரு அவங்கள துன்புறுத்துற மாதிரி பயப்படுத்துகிற மாதிரி நிறைய பேர் அப்பா அம்மா அந்த செய்யக்கூடிய தப்பு பின்னாடி பெரிய பாதிப்பு அவங்களுக்கு திரும்பி ரிட்டர்னாக வரும். நீங்கள் எந்த அளவுக்கு பாசம் காட்டி உங்களுடைய அக்கறைகள் எல்லாம் உண்மை, நீங்கள் பிள்ளைகள் மீது வச்சிருக்கும் பாசம் எல்லாம் உண்மை. ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய விதம் நல்ல விதமாக பயன்படுத்தினால் அந்த பிள்ளைகள் அதுதான் அவங்க மனசில் இளம் வயசில் எதெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்களோ அவங்களுக்கு கடைசி வரைக்கும் அந்த நினைவுகள் அப்படியே இருக்கும். அப்போது திருப்பி உங்களுக்கு அந்த நன்றி கடன் தாமாக வரும். அதனால் பிள்ளைகள் வளர்க்குறது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய அற்புதமான கலை. ஒரு குடும்பத்தில் ஒரு மனிதன் நல்ல கணவனாக இருக்க வேண்டும், நல்ல தாய் தந்தையருக்கு நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும், கட்டிய மனைவிக்கு கணவனாகவும் கணவனாக இருந்தால் நல்ல மனைவியாகவும் இருக்க வேண்டும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருக்க வேண்டும். சுற்றி இருக்கக்கூடிய நல்ல நண்பர்களுக்கு உங்கள் மீது இப்படிப்பட்ட ஒரு நண்பர் நம் வாழ்நாள் கிடைத்திருக்கிறார் என்று அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும். இப்படி நாம் வாழ பழகி கொண்டால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது இத்தனை உறவுகளும் நம்மை அரண் போல் பாதுகாத்து நமக்கு அந்த கஷ்டமே தெரியாமல் பண்ணிடும். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி இப்போ நடக்குது விருச்சிக ராசிக்கு. அர்த்தாஷ்டமத்து சனி, ஜென்மகுரு, ஜென்மக்கேது, ஜென்ம ராகு, இது போன்ற ஜென்மத்தில் வரும்போது சில கிரகங்கள் மனிதர்களுக்கு கெடுதலை செய்யும். இது போன்ற கிரகங்கள் கெடுதலை செய்யும் பொழுது மனிதர்களின் அன்பு உங்களை உயர்த்தும்.
அர்த்தாஷ்டமத்து சனிக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு கடன் நீங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனீஸ்வர பகவானுடைய ஸ்லோகங்கள் சொல்லுங்கள். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மாத்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி வழிபடுங்கள். எத்தனை விமர்சனங்கள் உங்களுக்கு வந்தாலும் அவையெல்லாம் தட்டி தட்டி தூக்கிட்டு போயினே இருங்க. ஒருத்தர் உங்களை வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னா ஏதோ மனநிலை பாதித்த பைத்தியங்கள் உங்களை தெருவில் இருக்கும் பைத்தியங்கள் பேசினால் எப்படி நீங்கள் அவரை விட்டு விலகி செல்வீர்களோ, அதே போல் உங்கள் அடுத்த வேலையை நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதே போல் உங்களுக்கு வேண்டியவங்க நண்பர்கள் உறவுகள் உங்கள் வளர்ச்சியை பொறுத்து பொறுக்க முடியாமல் ஏதாவது கெடுதல்கள் இன்னும் தவறான உங்கள் மனசு பாதிக்கும்படி செய்தால் இந்த முதல் பார்த்த பைத்தியங்களை எப்படி பார்த்து போகிறீங்களோ அதே மாதிரி பார்த்து போயிட்டு உங்களுடைய வளர்ச்சி மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள். கணவன் மனை உறவு பிரச்சனைகள் 60% பேர்களுக்கு நான் விருச்சிக ராசிகளுக்கு நிறைய பார்த்துருக்கேன். ஜாதகம் பொறுத்தலைன்னா அவங்க வாழ்க்கை சரியில்லாமல் போகும். சில பேர்களுக்கு ஜாதகங்கள்லாம் பொருத்தம் இருந்து மனசு பொருத்தம் ஆகலைனாலும் பிரச்சனையாக இருக்கும். அதற்கு லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், தோஷங்கள் விலகும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ரொம்ப அற்புதமான காலகட்டம். சனி பகவான் ஒரு புறம் கெடுதல் செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு புறம் 11ஆம் இடத்தில் கேது, 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் இப்பொழுது பிரசன்ட், 10ஆம் இடத்தில் சுக்கிரனும் புதனும். மாணவர்களுக்கு தடையின்றி ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இது. வாங்க, உங்களுடைய வெற்றிக்கு எந்த தடங்கல்கள் இருந்தாலும் அவையெல்லாம் உடைத்தெறிந்து நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. விருச்சிக ராசி நேயர்கள், நல்லதே நடக்கும், உங்களுக்கு நல்லதே நடக்கும். குருவும் செவ்வாயும் கொடுக்கக்கூடிய சக்தியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தின் மீது பார்வை, சந்திரன் மீது பார்வை, குரு சந்திர யோகம் என்று உள்ளது. உங்கள் வீட்டு பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். குரு கேதுவின் மீது பார்வை இருப்பதால் உடல் நலம் ஆரோக்கியம் பிரச்சனைகள் இருந்தால் அவை விலகும். உடல் நலம் பிரச்சனைகள் இருந்தால் காஞ்சிபுரத்தில் இருக்க சித்திரகுப்தர் பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலத்தில் அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொண்டு விபூதியை வாங்கி கொண்டு தினமிட்டு வந்தால் நோய்கள் விலகும். விருச்சிகராசிகளுக்கு கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு சனி பகவான் தான் உங்களுக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கார். சுகஸ்தானம் என்பது ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, அது கெட்டு போனால் அது சுகஸ்தானம். கடன் இருந்து உங்களை யாராவது நச்சரித்தாங்கன்னா மனசு புழுங்கும். அதாவது உலகத்திலே கொடியது கடன். கடன் என்ற ஒரு 3 எழுத்து, உயிர் என்ற 3 எழுத்துக்கு பாதிப்பை கொடுக்கும் கடன். அந்த கடன் வாங்குவது தவிர்ப்பது நல்லது. வாங்கிவிட்டால் அதை எப்படி அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தினால் நிச்சயம் மாறும். கடவுள் வழிபாடு மூலமாகவும் உங்கள் உழைப்பின் மூலமாகவும் முயற்சியின் மூலமாகவும் எல்லாம் நடக்கும். திருமணமாகாதவர்களுக்கு குருவின் பார்வை நேரடியாக சப்தம பார்வையாக உங்கள் ராசியின் மீது பதிவதால் திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுவது நல்லது. நிறைய பேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு யாரு, குரு தட்சிணாமூர்த்தி யாருன்றது தெரியாமல் இருக்கும். சில பேர்கள் வந்து அவர் மௌன குரு என்பார்கள். இப்போ குரு தட்சிணாமூர்த்திக்கும் குருக்குமே சம்பந்தம் இல்லாமல் நிறைய பேர் சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். குருவோட எஜமான் தான், அதாவது சிஎம், தமிழ்நாட்டோட சிஎம் இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்தாலும் அதற்கு இந்த ஒட்டுமொத்த 27 மாநிலங்களுக்கு தலைவராக இன்று இருக்கக்கூடிய பிரதம மந்திரி. அப்போது பிரதம மந்திரி தான் குரு தட்சிணாமூர்த்தி பகவான். நீங்கள் இது நிறைய பேர் வந்து குரு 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 தட்சிணாமூர்த்தி கும்பிடுறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது கிடையாது. நான் நிறைய விஷயங்கள் நான் ஒவ்வொரு காணொலியில் பார்த்துட்டே வரேன். அப்போது ஏன் குரு பயிற்சிக்கு குரு தட்சிணாமூர்த்திக்கு ஒவ்வொரு கோயில்லையும் வந்து அபிஷேகம் நடக்கிறத டிவியில் காட்டுறாங்க. குரு பகவானையும் வழிபட வேண்டும். குரு பகவான் கட்டுப்படக்கூடிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி பகவான். குரு தட்சிணாமூர்த்தி பகவான் சிவபெருமானின் மறு அம்சம். அந்த தெய்வத்தின் வழிபடுவதன் மூலமாக தோஷங்களை நீக்கிக் கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு தனஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, முற்பிறவி கர்மாக்கள் நல்ல கர்மாவாக இருந்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். எப்பொழுதும் வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா துன்பங்களும் விலகும். நினைத்த வாழ்க்கை அமையும். கிடைத்த வாழ்க்கையை நினைத்த வாழ்க்கையாக, எதிர்பார்த்த வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளலாம். விருச்சிகராசினியர்கள், தைரியமான விருச்சிகராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக குரு தட்சிணாமூர்த்தி பகவான் அருள் புரியட்டும். உங்கள் ராசிக்கு அதிபதி முருகப்பெருமான், முருகப்பெருமான் அருள், முருகப்பெருமான் பாத தரிசனம் கண்டால் பூர்வ ஜென்ம கர்மாக்கள் தோஷம் நீங்கும். செய்வினை சூனியங்கள், திஷ்டிகள், கந்திஷ்டிகள், கடன், நோய் எல்லாமே நீங்கும். திருமணமாகாதல் திருமண பாக்கியம் உண்டாகும். முருகப்பெருமானை வழிபடுங்கள். முருகப்பெருமானின் அருள் நேரடியாக உங்கள் ராசியின் மீது தனது சப்தம பார்வையாக உங்கள் ராசியின் மீது பதிந்து கொண்டிருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கெட்டதை நல்லதாக மாற்றலாம், கெட்டதை தவிர்க்கலாம். வாழ்க வாழ்க வாழ்க. விருச்சிகராசினியர்கள் அனைத்து வயதுக்காரர்களுக்கும் நன்மைகள், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம் அனைத்தும் உண்டாக விநாயகர் பெருமான் அருளாலும் உலகத்தை ஆளும் அம்மையப்பன் அன்னை பார்வதி சிவபெருமான் அருளாலும் பரமாத்மா, இந்த ஆத்மா போய் சேரும் இடம் பரமாத்மா, லோகரட்சகன், உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள், அந்த பெருமாள் அருளால் நீங்கள் நலமோடு நூறாண்டுகள் வாழ்க வாழ்க. வணக்கம்.